அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
ரிஷபம் ராசிபலன் பிப்ரவரி 25, 2025. இன்று ரிஷபம் ராசிக்காரர்கள் முக்கியமான சில விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் அவசர முடிவுகள் எடுக்காமல் சிந்தித்து செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் சிறு தூர பயணம் மேற்கொண்டு மன அமைதி பெறலாம். அரசு செயல்பாடுகளில் சில அலைச்சல்கள் இருக்கும். உடல் நலம் குறித்து சிறிது கவனம் தேவை. சமூக பணிகளில் ஈடுபடுபவர்கள் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்தால் புகழ் கிடைக்கும். இன்று நீங்கள் உங்களின் செயல்களில் கவனமாக இருந்தால் பயன்தரக்கூடிய ஒரு நாள். 1. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இன்று எந்த ஒரு பொருள் வாங்குகிறீர்களும் பணப்பரிவர்த்தனை செய்யும் போதும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். எடுத்த கடனை திருப்பிக் கொடுக்கும் முன் யோசிக்கவும். 2. வாழ்க்கை துணையுடன் சிறு தூர பயணம். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் இன்று பயணத்தின் மூலம் சரியாகலாம். மன அழுத்தம் இருக்கும் நிலைதான் என்றாலும் ஒரு சந்தோஷமான நேரத்தை உருவாக்கவும். 3. அரசு செயல்பாடுகளில் அலைச்சல். அரசு சார்ந்த அலுவல்கள் செய்வதை தவிர்க்கவும். ஏதேனும் வேலை இருப்பின் பொறுமையாக அணுகவும். முக்கியமான ஆவணங்கள் நிகாசங்கள் செய்யும்போது கவனம் தேவை. 4. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் வரக்கூடும். ஜலதோஷம், சளி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். வாகன பயணத்தில் கவனமாக இருக்கவும். 5. சமூக பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். இன்று சமூக பணிகளில் ஈடுபடுபவர்கள் எதிலும் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் கருத்துக்களை மதித்து பேசுவது நல்லது. 6. உயர் அதிகாரிகளுடன் அனுசரிக்க வேண்டும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் நேரடியாக தொடர்பு வரும். அவர்களின் ஆலோசனைகளை கேட்டு அனுசரித்து நடந்தால் புகழ் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணி அரசு செயல்பாடுகளில் அலைச்சல்கள் இருக்கும்.
மிருகசீரிஷம் உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். இன்று செய்ய வேண்டியவை: பண பரிவர்த்தனைகளை யோசித்து செய்யவும். மன அமைதி பெறுவதற்காக வாழ்க்கை துணையுடன் பயணம் மேற்கொள்ளலாம். உடல் நலனில் மாற்றம் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகவும். உத்தியோகத்தில் நிதானமாக நடந்து கொள்ளவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: அதிக செலவுகளை தவிர்க்கவும். அரசாங்க அலுவல்களில் வீணாக ஈடுபட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை புறக்கணிக்க வேண்டாம். புகழுக்கு பாதிப்பு வரக்கூடிய செயல்களில் ஈடுபட வேண்டாம். இன்று நீங்கள் எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். தொழிலில் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை துணையுடன் சிறு பயணங்கள் சென்று மன அமைதி பெறலாம். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவை பெற வேண்டுமென்றால் அவர்களுடன் சரியாக பழகுவது நல்லது.